ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் காவேரியை உங்கள் வீட்டில் விட்டுடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னை பொருட்காட்சியில் விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி, நான்லாம் அங்கே உன்னை தனியாக விட்டுட்டு போக மாட்டேன், உன்னை வீட்டில் தான் விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் அங்கே இருக்கேன்னு தானே தெரியும் அப்படின்ட்டு. ஏன் அங்கேருந்து வீட்டுக்கு வந்தேன்னு நினச்சிக்க மாட்டாங்களா? நீ ஏன் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, வா நான் உன்னை வீட்டில் விட்டுடுறேன். அங்கே இருக்கிறவங்க இன்னைக்கு வேலையை பார்த்துப்பாங்க, நாளைக்கு வேணால் நீ கிளம்பிப்போ, நான் கரெக்டாக சொல்லிட்டேன், உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிடு, செஞ்சு சாப்பிடு, இல்லை செஞ்சு தர சொல்லி சாப்பிடு அப்படின்றாங்க. ஆமாம், நான் ப்ரெக்னென்ட்டுங்கிற விஷயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது, அப்புறம் எப்படி நான் கேட்குறத சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்றாங்க. கங்கா அக்காவுக்கு செஞ்சு தருவாங்கல்ல, அதை சாப்பிடு அப்படின்றாங்க. அவங்களுக்கு பெருசாக கொமட்டவே இல்லை, வாமிட்டிங்கே இல்லை, எனக்கு தான் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு பெருசாக சந்தேகம் வரல போல. பேசாமல் நான் உன் கூட வரேன், உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஐயோ அமைதியாக இருங்க, வர்ற பிரச்சனையவே நம்மளால் சமாளிக்க முடியல, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளே புது பிரச்சனையை கிரியேட் பண்ணணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஏன் ஒரு நியூஸ் சேனலை கூப்பிட்டு என் பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நீங்கள் சொன்னால் கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஏன் இந்த ஐடியா தோணாமல் போச்சு? பேசாமல் இப்படி சொல்லிடட்டுமா? அப்போ தான் எல்லாருமே நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்தோம் அப்படின்னு நம்புவாங்க. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலா விஷயத்தில் நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்றாங்க. எங்க நம்ம என்ன அவ்வளோ கோழையா, இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நம்மளோட சீக்ரெட் விஷயங்களை வெளியே சொல்கிறதுக்கு? வேலையை பாருங்கள், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, நான் எனக்கு ஒரு கேப் மட்டும் புக் பண்ணுங்கள், நான் போய்க்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கா? இப்போ நேராக நான் பசுபதி கிட்ட போக போகிறேன் அப்படின்றாங்க. அந்த ஆள்கிட்ட நீங்கள் எதுக்கு போகணும் அப்படின்ட்டு. நிறைய வேலை இருக்குன்னு. ஆமாம், அடி கொடுத்தீங்களே, திருப்பி அடிச்சானா அப்படின்றாங்க. அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணான், ஆனால் அவனால் என்ன அடிக்கவே முடியல. அது மட்டும் இல்லை, ராகினிக்கு எனக்கு நான் ஒரு செம்ம பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவள் எனக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பா. நேரடியாக போய் அவகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு, இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை சாமி, உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புன்னு சொல்லலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. அவள் கிளம்பிடுவான்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்ட்டு. கிளம்பணுன்னா என்ன பண்ணணுமோ அதை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. நீங்கள் அடித்தா கூட அவள் கிளம்ப மாட்டாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு இதுதான் என்னோட டாஸ்க்கு, ராகினியை வீட்டை விட்டு துரத்துறேன், அது நான் உங்ககிட்ட அந்த வேலையை முடிச்சுட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாரு. காவேரி இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, என்னடி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சுமா அப்படின்றாங்க. ஜாலியாக இருந்துச்சா அப்படின்ட்டு. இல்லைம்மா, பிஸ்னஸ் ரொம்ப சந்தோஷமாக நல்லா போச்சு, அதனால ஜாலியாக இருந்துச்சு அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க காவேரி. சரி ஓகே, நாளைக்கும் இதே மாதிரி இருக்குமா, நாளைக்காவது நான் வரலாமா அப்படின்னு. நாளைக்கு நீ தாராளமாக வரலாம் அப்படின்றாங்க. ஏன் இன்னைக்கு மட்டும் வேண்டான்னு சொன்ன, நாளைக்கு வான்னு சொல்றியே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, சும்மா தான் வரணும்னு ஆசைப்பட்டா வா, இல்லாட்டினா நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை நீ தான் சொல்கிறல ஜாலியாக இருந்துச்சு பிஸ்னஸ் ஆகிறத பார்த்து அப்படின்னு, நான் வருவேன் அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காரு. விஜய் கிட்ட உண்மையை சொன்னியா இல்லையா, நீ சொல்லலாம் நான் சொல்லிடுவேன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் கண்டிப்பாக விஜயை மீட் பண்ணால் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரிப்ளை பண்ண முடியல காவேரியால். அதே நேரத்தில் நேரில் பார்த்து பேசிக்கலாம், அப்படியே யமுனாவை பார்த்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம நிவினுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு, யமுனா இருக்காளா அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. நிவின் குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் யமுனா தான் மெசேஜ்லாம் பார்க்குறாங்க. வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்குறது ஓகே, அது என்ன யமுனா இருக்காளா, அப்போ யமுனா இல்லாத நேரமாக வரலான்னு நினைக்கிறாளோ அப்படிங்கிற மாதிரி யமுனா வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ணுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னக்கா நாங்கள் இருப்பேன்னு எதிர்பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் யமுனா நீ வீட்டில் இல்லைன்னு சொன்னாரே நிவின் அப்படின்றாங்க. இல்லை மெசேஜ் பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன்டி இல்லைன்னு சொன்னேன், இருக்கேன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தா நீ வந்திருக்க மாட்டியேக்கா அப்படின்றாங்க. நீ இருக்கேன்னு சொன்ன நான் ஏன் வரமாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு இருக்கேனா இல்லையான்னு கேட்டேன் அப்படின்றாங்க. ஐயோ நான் உன்னையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் நீ இருக்கியா இல்லை கிளாஸ் போயிருக்கியான்னு கேட்கறதுக்காக அப்படி கேட்டேன் அப்படின்றாங்க. இதை என்னை நம்ப சொல்றியா அப்படின்ட்டு. ஏன்டி ஒரு மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்து நிவின் வராரு. குளிச்சு முடிச்சுட்டு இருக்கா வெறி வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகுறாரு. என்ன அவரை பார்க்க தானே வந்த அப்படின்றாங்க. அவரை பார்க்க தான் வந்தேன், பட் உன்னையும் பார்க்க தாண்டி வந்தேன் அப்படின்றாங்க. நான் நீ சொல்கிற எதையும் என்னால் நம்ப முடியல அப்படின்னு. ஏய் என்ன பேசுகிற நீ, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. உனக்கு நிவின் தான் முக்கியம், நிவினை ரகசியமாக சந்திக்கணும், நான் இல்லாத நேரமாக வந்தால் ரகசியமாக சந்திக்கலாம் பேசலாம், அதானே உன் பிளானு அப்படின்றாங்க. உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க நீ, அக்கா கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. அக்காவா, நீ எல்லாம் அக்காவா? நிஜமாவே நீ என்னோட அக்காவா இருந்திருந்தா எனக்காக நீ கொஞ்சமாவது யோசிச்சிருப்ப. என்னதான் நீ காதலிச்ச பையனாக இருந்தாலும் தங்கச்சி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கா, அவள் வாழ்க்கைக்கு நம்ம குறுக்க போக வேண்டாம்னு நினச்சிருப்ப. ஆனால் இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறியே நீ அக்கா அப்படின்றாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரி பேசுவ அப்படின்னு கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துக்கா, உன்னை பற்றி எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, அடிக்கடி ரகசியமாக என் புருஷனை சந்திச்சுக்கிட்டு தானே இருக்கேன் நீ அப்படின்றாங்க. யமுனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நிவின் வந்து கத்துறாரு. வாங்க, இது நீங்கள் தான் குறைச்சலாக இருந்தீங்க, என்ன இப்போ காவேரிக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க, அப்படியெல்லாம் இது இல்லைன்னு சொல்ல போகிறீங்க அப்படி தானே அப்படின்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு என்னாச்சு நிவின் இவளுக்கு, ஏன் இப்படி பேசுகிறா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் ஏதோ தெரியாமல் பேசுகிறா வா நீ அப்படின்றாங்க. ஆமாம்மா போங்க போங்க அப்படின்றாங்க. உடனே நம்ம நிவினுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, அமைதியாக இருன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. நான் ஏங்க அமைதியாக இருக்கணும், என் புருஷனை எதுக்கு அவளுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்றாங்க. சீ என்னடி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து திரும்பவும் திட்டுறாங்க யமுனாவை. இங்கே பாரு நான் நிறைய தடவை சொல்லிட்டேன் அப்படின்னு, இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாமல் என் புருஷனை நீ சந்திச்சதே இல்லைன்னு சொல்லு அப்படின்றாங்க.
மீட் பண்ணியிருக்கேன், ஏன் உனக்கு தெரியக்கூடாதுன்னுலாம் இல்லை, ஆனால் நீ இல்லாத போது மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மீட் பண்ண? அதான் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா நான் கஷ்டப்படுவேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீ எதுக்குடி கஷ்டப்படணும் அப்படின்றாங்க. என்னக்கா புரியாமல் பேசுகிற, அவர் என்னோட புருஷன் இப்போ அப்படின்னு. உன் புருஷன் தான், நான் எதுவும் சொல்லலையே, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க என்ன அப்படின்றாங்க. எவ்வளோ சொல்லியும் காவேரிக்கு அதாவது யமுனாவுக்கு புரியவே இல்லை காவேரி சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு. தப்பாலாம் இல்லை, சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. சரிடி, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, நான் உனக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவளுக்கு ஒன்றும் விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க நம்ம நிவின். இல்லை அவள் என்ன கேட்குறான்னு நான் அவளுக்கு பதில் சொல்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம யமுனா இருந்துட்டு நீ விஜய் நிவின் கூட வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்ததானே அப்படின்றாங்க. அங்கே குடிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வெளியே காரில் போனதை நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, அதில் என்ன தப்பு அப்படின்றாங்க. ஏன் உன் புருஷன் உன் கூட இல்லைன்றதுக்காக இன்னொருத்தி புருஷன் கூட நீ சுற்றிக்கிட்டு இருப்பியா அப்படின்றாங்க. கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு நிவின். என்ன பேசுகிற நீ அவளை பார்த்து அப்படின்றாங்க. அவளை சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது, உங்களை சொன்னால் அவளுக்கு கோவம் வருது, என்ன நடக்குதுங்களா, நான் தாங்க உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சி அப்படி சொல்லாத, நீ என் பொண்டாட்டின்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், காவேரி தானே உங்களுக்கு எல்லாமே அப்படின்றாங்க. ஏ யமுனா, எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்காத அப்படின்ட்டு. ஏன் நான் போடாமல் நீ என் தலையில் மண்ணள்ளி போட போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன தாண்டி உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு என் புருஷனை பார்க்கணும், பேசணும், மீட் பண்ணணும், அன்னைக்கு என்னடான்னா நீ குடம் தூக்குறது தாங்க முடியாமல் அவர் தூக்கிட்டு வரேன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே புரியுது, இதுதான் விஷயம் அப்படின்ட்டு. அது என்ன காரணம்னு தெரிஞ்சால் நீ இப்போ பேசுனியே இது எல்லாத்துக்குமே ரொம்ப வருத்தப்படுவேன்னு, லைஃப்பில் உனக்காக மட்டும் நான் எப்பவுமே வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிவினுக்கும் காவேரிக்கும் தான் குழந்தை பிறக்க போகுதுங்கிற மாதிரி நினச்சிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இன்னும் அதிகமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது தெரிஞ்சதுமே காவேரி மறுபடியும் கன்னத்தில் ஒரு அடி கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறத கேளு அப்படின்னு, என்னோட வயிற்றுல விஜயோட குழந்தை வளருது, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து வீட்டில் சொல்லி அவங்க வந்து விஜய் சொல்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னையும் அவரையும் பிரிச்சுட்டாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே நீ தான், அன்னைக்கு எதார்ச்சியாக தான் நிவின் என்னை பார்த்தாரு, தலை சுற்றி கீழே விழ போகிறேன்னு எனக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாரு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வீட்டில் அன்றைக்கி நான் வெயிட் தூக்கக்கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனேங்கிறதுக்காக தான் அந்த குடத்தை தூக்கிட்டு வந்தார், இதில் என்னடி தப்புன்னு பார்த்துட்டு நீ என் மேலே இருக்கிற ஒரு அனுதாபத்தில் அது பண்ணது, அவர் எப்படி உன்னை விட்டுட்டு ஏன்டி இவ்வளோ அசிங்கமாக நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அதானே உன் புத்தியே அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யமுனா கண் கலங்குறாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, பட் அவங்கள நினச்சி அவங்களுக்கே ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க ரெண்டு பேரும் முகத்தை பார்க்கறதுக்கு கூட அவங்களால முடியல, அப்படியே அழுகுறாங்க, கீழே விழுந்து அழுகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம யமுனா வீட்டில் போய் காவேரி கர்ப்பம்ங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.